தமிழகத்தில் 15 முதல் 29 வயதுள்ள இளைஞர்களின் சுமார் 18% பேருக்கு வேலைவாய்ப்பு இல்லை என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வேதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களை முட்டாள் ஆக்குவதற்கு மற்ற மாநிலங்களின் மின் கட்டணத்தை திமுக அரசு ஒப்பீடு செய்து காட்டுகிறது. திமுகவின் தேர்தல் அறிக்கையில் 221வது வாக்குறுதியாக மாதத்திற்கு ஒருமுறை மின் கட்டணம் வசூலிக்கும் முறை நடைமுறைப்படுத்தப்படும் என அறிவித்தார்கள். அதை நடைமுறைப்படுத்தினால் ஒவ்வொரு குடும்பமும் பெருமளவு மின் கட்டணத்தை மிச்சப்படுத்தும். பக்கத்து மாநிலங்களில் மாதந்தோறும் மின் கட்டணம் வசூலிக்கும் போது அங்குள்ள மின் கட்டணத்தை தமிழகத்துடன் ஒப்பீடு செய்கிறார்கள் என்று சாடியுள்ளார். மேலும் தமிழகத்தில் 15 முதல் 29 வயதிற்குள் உள்ள வேலையில்லா பட்டதாரிகள் விகிதம் 17.5% உள்ளது. ஆனால் குஜராத்தில் 6.1%, கர்நாடகா, மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் சுமார் 8% இருக்கிறது. தமிழகத்தில் 17.5% பேருக்கு வேலைவாய்ப்பு இல்லை என்பதை திமுக அரசு ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், சீன மூங்கில் செடிக்கு தண்ணீர் ஊற்றினால் ஆரம்ப காலத்தில் வளராது, வேர்கள்தான் பலமாகும். 90 நாட்களுக்கு பிறகு செடி வேகமாக வளரும். அதுபோல இப்போது பாஜகவின் வேர் பலமாகி வருகிறது. வளர்ச்சி வெளியே தெரியவில்லை என்று நினைத்து தண்ணீரை ஊற்றுவதை நிறுத்தக்கூடாது. எனது செயல்பாடுகள் பாஜகவினருக்கு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். சில நேரம் ஒரு கால் பின்னோக்கி வைத்துதான் ஆக வேண்டும். எடுத்தவுடன் 5வது கியரில் சென்றால் வண்டி ஓடாது என்று தெரிவித்துள்ளார். மேலும் பாஜகவில் சேர பொறுமை, சகிப்புத்தன்மை, சமரசம் ஆகிய மூன்றும் அவசியம் என்று கூறிய அவர், பாஜகவை பலர் குறை சொல்லுவார்கள், அதையெல்லாம் கடந்து செல்ல வேண்டும் என்று தொண்டர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.